ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் அன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்.
நம்ம வந்து கேழ்வரகு மாவு வச்சு குளுக்கு ரொட்டி தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். மாவு வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்தமாரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். இது எல்லாமே உருட்டி வச்சுருக்கோம். இப்போ இதில் வச்சுக்கலாம். இன்னும் ஒன்று ஒன்று வீட்டாக போட்டுருங்க. நான் தட்டில் போட்டதுனால எல்லாம் ஒட்டிக்கிச்சு. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இது இப்போ பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். வெல்லம் பாகு காய்க்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வடிகட்டிக்கலாம். மண் ஜாஸ்தியாக இருக்குது, கரகரன்னு கேட்குது பாருங்க. வடிகட்டிக்கலாம். நம்ம திருப்பி அதிலே ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு பாகெல்லாம் தேவையில்லை, நம்ம இதிலே போட்டுடலாம். பாருங்க, இந்தமாரி எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டேன். எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்துச்சு, எல்லாத்தையும் பிரிச்சுட்டேன். இதுக்குள்ளே போட்டுக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம் கூட. இது வந்து சின்ன வயசுலலாம் இந்தமாரிலாம் சாப்பிட்ருக்கோம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா குளுக்கு ரொட்டி ரெடி ஆகிட்டு. இது வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம் ஹெல்த்தியான புட்டு. தேங்காவும் இருக்குது, வெல்லமும் போட்டிருக்கோம், கேழ்வரகு மாவும் இருக்குது. இது கொடுத்தீங்கன்னா சத்தான ஆகாரம். ஸ்நாக்ஸ் மாரி கூட கொடுக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கணும். Bye bye.
Bye bye.